Welcome to number one properties. ஒரு சூப்பரான ஃபேண்டாஸ்டிக்கான தோட்டம் கிணறோட எனக்கு வந்து சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸோடு வேணும்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நம்மளுடைய கஸ்டமருக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான ஒரு தோப்பு, தோட்டத்துடன் கூடிய தோப்போட ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஸோ இது பார்த்திங்கன்னா 2.30 ஏக்கர், அதாவது 2 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. 30-35 சென்ட் சம்திங் வரும். 2 ஏக்கர் 30 சென்ட் இந்த மாதிரி சம்திங் வரும். ஒரு சூப்பரான ஒரு தோட்டங்க. இப்போ தான் கன்று வச்சுருக்குறாங்க. ஒரு 6, 7, 8 வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ கீழேயே வந்து இளநீ ஓரளவுக்கு அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு தோட்டம்னு சொல்லலாம். ஸோ சப்போட்டா மரம், மாமரம் இதில் எல்லாமே அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ கிணறு வித் கிணறோட ஒரு சூப்பரான அசட்டு. நீங்கள் சேலமில் ஒரு அசட் வாங்கணும், சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது அசட் வாங்கி போகணும், ஒரு தோட்டம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னா Salem number 1 properties call பண்ணி உடனே உங்களுக்கு தேவையான தோட்டங்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. தோட்டத்துடன் கூடிய வீடு, ஒரு பண்ணை வீடு மாதிரி இதை வச்சு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஒரு பண்ணை வீடு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பண்ணை வீடு தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். இமீடியட்டாக கால் பண்ணி உடனே இந்த தோட்டத்தை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இது போன்ற நிறையா ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பண்ணி பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. சுற்றி காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய அற்புதமான தோட்டம். ஸோ ஒரு பண்ணை வீடு, ஒரு அற்புதமான தோட்டம் உங்களுக்கு வந்து அவைலபிலிட்டி வந்திருக்கு நம்மக்கிட்ட. ஸோ இந்த தோட்டம் பார்க்கணுன்னா பிஃபோராக ஒரு 1 டே முன்னாடி ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடியாவது கால் பண்ணி சொன்னால் தான் நம்ம சைட்டுக்கு விசிட் கூட்டிகிட்டு போக முடியும். ஒரு அற்புதமான தோட்டம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க. இது போன்ற நிறையா ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடு, தோட்டம், ஸோ பங்களா டைப் வீடு, இது எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது, மிஸ் பண்ணிடாதீங்க. இது கோழி பண்ணை வேணால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆல்ரெடி கோழி பண்ணை போட்டு வச்சுருந்தது தான். இப்போதைக்கு மாடு பண்ணை பண்ணி வச்சிட்ருக்குறாங்க. மாடு உங்களுக்கு தேவையானாலும் செட்டு நீங்கள் போடவே தேவையில்ல. சுற்றி காம்பவுண்ட் வசதியுடன் கூடிய அற்புதமான தோட்டம். 2 ஏக்கர் 35 சென்ட்டு 30 சென்ட் சம்திங் வந்துடும். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ முன்ன பின்ன ரேட் பேசிக்கலாம், ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. உடனடி செட்டில்மெண்ட்டு பார்ட்டி எதிர்பார்க்குறாங்க. ஸோ வந்து ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது, மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா ஒவ்வொரு மரத்துக்குமே வந்து சொட்டு நீர் பாசனம் மாதிரி டேப் வச்சு ஒவ்வொரு மரத்துக்குமே தென்னங்கன்றுக்கு எல்லாத்துக்குமே பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. நிறையா பேர் தேடிக்கிட்டு இருந்தீங்க சேலம் டிஸ்ட்ரிக்டில் தோட்டம் வேணும்னு. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பனமரத்துப்பட்டியில் panamarathupatti அந்த வழியாகவும் வரலாம். ஸோ இங்கே வாழப்பாடி வழியாகவும் வரலாம். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா உடனே கால் பண்ணுங்கள். எந்த ஏரியாவில் நீங்கள் இது ஓகே எனக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னா எந்த ஏரியாவில் இருக்குது என்ன ஏதுன்னு ஃபுல் டீட்டெயில்ஸும் நீங்கள் கால் பண்ணுங்கள். உடனே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். பாருங்கள், அப்படியே கையை வச்சே பறிச்சிக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு தென்னந்தோப்பில் உங்களுக்கு இளநீ வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. தோப்பு ஒரு அற்புதமான தோப்பு, பப்பாளி மரம். ஸோ வந்து தென்னங்கன்று இப்போ இங்கே உள்ளே இப்போ தான் வச்சுருக்காங்க, செம்பருத்தி செடி. ஸோ எல்லாமே உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஒரு தோட்டத்தில் என்னென்ன இருக்கணுமோ அதெல்லாமே ஒரு தோப்பில் இருக்க வேண்டிய எல்லா மரங்கள் செடிகள் எல்லாமே இருக்குது. வாழை மரத்துலேருந்து எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணால் இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனே புக்கிங் பண்ணிங்க. புக்கிங் இல்லை, வாங்கிக்கிங்க. உங்களுடைய கனவு தோட்டத்தை நிறையா பேர் கேட்டுப்பாங்க, நான் கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் ஆகிற ஸ்டேஜுங்க, வந்து ஒரு லாஸ்ட்டு இருக்கிறத இங்கே அப்படியே பண்ணை பண்ணி பண்ணிக்கணும் அப்படின்ற அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு மரத்துக்குமே ஒவ்வொரு பைப் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது ஆல்ரெடி. நீங்கள் போர் போட்டிங்கன்னா சும்மா ஜஸ்ட்டு தட்டினீங்கன்னா போதும், எல்லா மரத்துக்குமே உங்களுக்கு இன்க்ளூடாக தண்ணி உங்களுக்கு இன்ஸ்டால் ஆகிக்கும். ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இது மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்னா உடனே எங்களுக்கு கால் பண்ணி உடனே இந்த தோட்டத்தை உங்களுடைய கனவு தோட்டத்தை வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. 2 acre 37 cent something, sorry 2 acre 30 cent to 37 cent சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாக்டாக நீங்கள் இந்த தோட்டம் பிடிச்சிருக்குன்னா மேற்கொண்டு லீகல் பேப்பர்ஸ் எல்லாமே வாங்கி நம்ம சப்மிட் பண்ணிடுவோம். ஸோ ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகிங்க. ஒரு சூப்பரான அமேசிங் ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற நிறையா தோட்டங்கள், வீடுகள், தோட்டமுடன் கூடிய வீடுகள் இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு தோட்டம் வேணும், வீடு வேணும், ஸோ ஒரு பங்களா டைப் வீடு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உடனே இம்மிடியட்டாக உடனே கால் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டி எங்ககிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இம்மிடியட்டாக வந்து உடனே உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இப்போ நம்ம கிணறை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து தோட்டத்திலே கிணறு இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு தோட்டம் இது. ஒரு அற்புதமான தோட்டங்க. ஒவ்வொரு மரத்துக்குமே வந்து இன்க்ளூடாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பைப்பு செட் பண்ணி, ஸோ வந்து கிணறுலேருந்து ஒரு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஃப்ரீ சர்வீஸில் ஒரே ஒரு பட்டனை மட்டும் அழுத்திங்கன்னா எல்லா மரத்துக்குமே தண்ணி இன்க்ளூடாக போய் செட் ஆயிரும். ஒரு அற்புதமான ஒரு அசட்டுன்னு சொல்லலாம். ஒரு தோட்டம், தோட்டமுடன் கூடிய ஒரு தோப்பு, ஒரு அற்புதமான ஒரு தோப்பு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு அவைலபிலிட்டி வேணால் பாருங்கள். சுற்றியும் வந்து உங்களுக்கு கிணறு ஃபுல்லாக பாயிண்ட் போட்டு கட்டி நல்லா வேறு லெவலாக இருக்குது. ஒரு அற்புதமான ஒரு தோட்டம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த தோட்டம் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number 1 properties call பண்ணி உடனே புக்கிங் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இது போன்ற நிறையா தோட்டங்கள், வீடுகள், பங்களா டைப் வீடுகள் சேலம் டிஸ்ட்ரிக்டில், ஸோ மாநகராட்சி லிமிட்டில் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ மிஸ் பண்ணாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனே கால் பண்ணுங்கள். இது போன்ற ப்ராப்பர்ட்டிக்கு கிணத்துல தண்ணி நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ தெளிவாக இருக்கிற தண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து வெயில் காலத்துலேயும் இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. ஸோ டெய்லி எடுத்து விட்டுறாங்க. ஸோ இல்லைன்னா இன்னும் மேலே இருக்கும் தண்ணி. ஒரு சூப்பரான ஒரு தோட்டம். மிஸ் பண்ணாமல் இந்த தோட்டத்தை வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு தருணங்க. அரளிச்செடி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரளி செடி வச்சுருக்காங்க. பக்கத்தில் முருங்கை செடி வச்சுருக்காங்க. இதை தாண்டிங்கன்னா பப்பாளி செடி வச்சுருக்காங்க. மாமரம் வச்சுருக்குறாங்க. ஸோ வந்து தென்னங்கன்று வச்சுருக்குறாங்க. எல்லா மரங்களும் இங்கே இந்த தோட்டத்தில் வந்து அவைலபிளாக இருக்குது. போன்ற ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு உடனே கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.